அனைவருக்கும் வணக்கம். இது Tamil medium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் வீடியோ குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃப்ரீ வெர்ஷன் வீடியோ ரெக்கார்டில் வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம். ஸோ மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் பட்டன் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கிங்க. ஸோ இந்த வீடியோவில் ஸ்பெசிஃபிக்காக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சைக்காலஜி. ஓகேங்களா? லாஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். ஸோ லாஸ்ட் வீடியோவில் சொல்லும் போது நிறைய பேர் வந்து சைக்காலஜிக்கு உண்டான ரெஃபரன்ஸ் புக் வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அதை பற்றி நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயங்கள் நிறையா இருக்குது. ஏன்னா இந்த தடவை கொடுத்துருக்கக்கூடிய பிஜிடிஆர்பி சிலபஸுங்கிறது நியூ சிலபஸ் தான். ஓகேங்களா? எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு த்ரீ இயர்ஸ் வந்து படிக்கிறோம், இல்லை ஒன் இயர் வந்து ஆல்ரெடி வந்து படிச்சுட்டு இருக்கிறோம். ஸோ இனிமேல் வந்து நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம் நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி புதுசாக. ஓகேங்களா? ஸோ யாராக இருந்தாலும் சரி, இந்த சிலபஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கண்டக்ட் பண்ணக்கூடிய எக்ஸாம் பேட்டர்னுங்கிறது எப்படியெல்லாம் கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஓகேங்களா? இது எப்படி சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓல்டு சிலபஸ் பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் இயர் எந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க, எந்தெந்த டாபிக் டாப்பிக்கில் இருந்து கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு ஐடியா வந்து இருக்கும். ஆனால் இந்த நியூ சிலபஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு அந்த ஐடியா வந்து இருக்காது. எப்படி வேணாலும் கொஷின்ஸ் வந்து அவங்க கேட்கலாம். அதே மாதிரி அந்த எக்ஸாம் பேட்டர்னுங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது கொஷின்ஸ் பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால தான் நான் சொல்லியிருந்தேன் சைக்காலஜி கொஞ்சம் படிங்க. சைக்காலஜி தான் இம்பார்ட்டண்டான ஒரு சப்ஜெக்ட்டு. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட் வந்து படிக்கிறீங்களோ அதை காட்டிலும் நீங்கள் சைக்காலஜி வந்து கம்பல்சரி வந்து படிக்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தோம். ஸோ சைக்காலஜி பொறுத்த வரைக்கும் நமக்கு நிறைய ரெஃபரன்ஸ் புக் வந்து இருக்குது. ஆனால் மேஜராக வந்து எந்தெந்த புக்ஸ் வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நம்ம புக்ஸ் மட்டும் படித்தா போதுமா சார் அப்படின்னு ஒரு டவுட் வரும். ஓகேங்களா? புக்ஸ் மட்டும் படிச்சிங்கன்னா கண்டிப்பாக போதாது. ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பேப்பரை எடுத்து நம்ம படிக்கக்கூடிய டாபிக்ஸ்லேருந்து எந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தா மட்டும்தான், நீங்கள் படிக்கிறதுக்கும் அனலைஸ் பண்ணி பார்த்தா மட்டும்தான் ரெண்டும் மேட்ச் பண்ணி பார்க்கணும். ஓகேங்களா? அப்போ தான் வந்து எந்த கொஷின்ஸ் எந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்டாலும் நம்மளால் ஆன்சர் வந்து பண்ண முடியும். சைக்காலஜி பொறுத்த வரைக்கும் இது வந்து ஃபேக்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் புக்கு வந்து வாங்கணும். புக்கு வாங்கிட்டு நீங்கள் படிக்க ஆரம்பித்தாலும் previous year questions paper compulsory நம்மக்கிட்ட இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பேப்பருங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் பிஜிடிஆர்பியில் கண்டக்ட் பண்ண கொஷின்ஸ் பேப்பர். ஓகேங்களா? ரெண்டாவது, கடந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஆர்பி பிஓ எக்ஸாமில் வந்து சைக்காலஜிலேருந்து முப்பது கொஷின்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க. அந்த கொஷின்ஸ் வந்து முக்கியமானது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று மற்றும் தாள் இரண்டு. ஸோ இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைக்காலஜி கொஷின்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இது இத்தனை கொஷின்ஸ் பேப்பரும் நீங்கள் அனலைஸ் பண்ணி படித்து தான் ஆகணும். எப்படி கொஷின்ஸ் கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அந்த ஐடியா இருந்தால் மட்டும்தான் நீங்கள் படிக்கக்கூடிய டெக்ஸ்ட் புக்கு, ரெஃபரன்ஸ் புக்காக இருந்தாலும் அதில் வந்து நமக்கு யூஸ் பண்ண முடியும். ஒன்ஸ் நீங்கள் புக்ஸ் மட்டும் ரீட் பண்ணுறீங்க, படிக்கிறீங்க அப்படின்னா, கொஷின்ஸ் பேப்பர் அனலைஸ் பண்ணாமல் படிக்கிறீங்க அப்படின்னா அது எந்த விதத்தில் வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்காது. தயவு செஞ்சு கொஷின்ஸ் பேப்பர் அனலைஸ் பண்ணி ஒவ்வொரு டாபிக்ஸ் ஒவ்வொரு சப் டாபிக்ஸ் வந்து படிக்க ஆரம்பிச்சிக்கோங்க. ஓகேங்களா? எதுக்காக சைக்காலஜி இவ்வளோ தூரம் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய போஸ்டிங் மார்க் வந்து கன்ஃபார்ம் பண்ணக்கூடிய மார்க்கு சைக்காலஜி மார்க்கு, உங்களுடைய ஸ்கோரிங் மார்க் இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய சப்ஜெக்ட்டும் சைக்காலஜி தான். ஸோ அதுக்கு தான் ஆரம்பத்தில் நான் சொல்கிறேன், உங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட் எந்த அளவுக்கு நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னு காட்டிலும் அதை காட்டிலும் சைக்காலஜி கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிங்க. ஏன்னா அந்த மார்க் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் ஈஸியாக வந்து போஸ்டிங் வந்து வாங்க முடியும். ஓகேங்களா? ஸோ சைக்காலஜி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். சில புக்ஸ் வந்து இருக்குது, அது ஒன் பை ஒன்னாக நான் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஏன்னா இது வந்து நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு டவுட்டு, சார் எப்போ சார் நோட்டிஃபிகேஷன் கொடுப்பாங்க, நிறைய எக்ஸாம் வருது நடுவில், இல்லை வந்து எப்போ சார் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. ஸோ என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னா, உங்களுக்கு நியூ சிலபஸ் வந்து கொடுத்துட்டாங்க. யாருமே எதிர்பார்க்கல எப்போ நியூ சிலபஸ் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நிறைய டிஸ்கஷன் போய்கிட்டு இருந்த நேரத்தில் தான் நமக்கு என்ன பண்ணியிருந்தாங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட் அரசு இதில் வந்து கெசட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நியூ சிலபஸ் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இதே மாதிரி தான் என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, டிஆர்பி போர்டுலேயும் வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுப்பாங்க. அது வந்து எப்போ கொடுப்பாங்க, என்ன பண்ணுவாங்க அப்படின்னு நமக்கு தெரியாது. ஓகேங்களா? சிலபஸ் வந்து ஹெவியாக தான் இருக்குது. அது படிக்கிறதுக்கு அது நடத்துறதுக்கு நமக்கு ரொம்ப டைம் வந்து தேவைப்படும். அதெல்லாம் வந்து டிஆர்பி போர்டு வந்து கன்சிடர் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தெரியல. ஓகேங்களா? அவங்களுக்கு எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கணும், எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணணும். அதுக்காக தான் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு ஒன் மந்த் டூ மந்த் பிஃபோராக வந்து நமக்கு சிலபஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. pg trb notification வரட்டும், அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி யாருமே வெயிட் பண்ணாதீங்க. எப்போ வேணாலும் டிஆர்பி போர்டு எது வேணாலும் பண்ணுவாங்கங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ நீங்கள் வந்து கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது. ஓகேங்களா? அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ் தகுதி தேர்வு. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சின்ன ஒரு கேர்லெஸ் மிஸ்டேக் வந்து பண்ணுறீங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, நோட்டிஃபிகேஷன் வந்த பின்னாடி கூட தமிழ் தகுதி தேர்வு வந்து பார்த்துக்கலாம் படிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. அது அப்படி கிடையாது. எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து டென்த்து தமிழில் ஒம்பது யூனிட் வந்து இருக்குது இல்லையா? ஸோ ஒம்பது யூனிட்ல இருந்து தான் நமக்கு முப்பது கொஷின்ஸ் வந்து கேட்க போகிறாங்க. ஸோ அந்த முப்பது கொஷின்ஸ்க்கு எவ்வளோ மார்க் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐம்பது மார்க்கு. ஸோ இந்த ஐம்பது மார்க்கில் கம்பல்சரி நம்ம இருபது மார்க் எடுத்தால் மட்டும் தான் நம்மளுடைய மேஜர் பேப்பர் வந்து கரெக்ஷன் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் டிஆர்பியில் நடந்த தமிழ் தகுதி தேர்வு டெஸ்ட் என்னான்னு கேட்டிங்கன்னா, பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர் ஒன்று, செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா யூஜிடிஆர்பி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்டரி கிரேட் டிஆர்பி. ஓகேங்களா? ஸோ இந்த மூணு எக்ஸாம்லையும் மேக்ஸிமம் இருக்கக்கூடிய பாசிபிலிட்டியான தமிழ் கொஷின்ஸ் எல்லாமே கேட்டுட்டாங்க. ஸோ டிஆர்பி போர்டு பொறுத்த வரைக்கும் கேட்ட கொஷின்ஸ் வந்து எப்பயுமே ரிப்பீட் பண்ண மாட்டாங்க. அது வந்து ரொம்ப ரேராக தான் நடக்கும். ஸோ இந்த மூணு எக்ஸாம்லும் மூணு B E O exam, U G T R B, secondary grade T R B இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இருக்கக்கூடிய தமிழ் கொஷின்ஸ் வந்து கேட்டுட்டாங்க. ஸோ அடுத்து வரக்கூடிய pg trb எக்ஸாமில் வந்து எப்படி கொஷின்ஸ் கேட்பாங்க, எந்த மாதிரி பேட்டர்னில் கொஷின்ஸ் வரும் அப்படின்னு நமக்கு தெரியாது. ஸோ டென்த்து தமிழில் இருக்கக்கூடிய ஒம்பது யூனிட்டும் நீங்கள் லைன் பை லைனாக படிக்கணும். நோட்டிஃபிகேஷன் வந்த பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து யாருமே நினைக்க வேண்டாம். நான் நோட்டிஃபிகேஷன் வந்த பின்னாடி நமக்கு ரீகால் பண்ண தான் டைம் இருக்கும். அந்த ரீகால் பண்ண கூட டைம் இருக்குமா இருக்காதா நமக்கு தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு நியூ சிலபஸ்ங்கிறது ஹெவியாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதை வந்து மனசில் நினச்சிக்கிட்டு நீங்கள் தமிழ் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிடணும். ஸோ அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற December month Tamil eligibility test batch வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருப்போம். ஸோ பார்க்காதவங்க அந்த வீடியோ வந்து பாருங்கள். நீங்கள் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுடைய name, address, email I D, phone number, ஓகேங்களா? சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, ஏதாவது கொஷின்ஸ் கேட்கணும் அப்படின்னாலும் இந்த நம்பருக்கு தாராளமாக நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம், ஓகேங்களா? ஸோ தமிழ் தகுதி தேர்வுங்கிறது முக்கியமான ஒரு சப்ஜெக்ட்டு. ஸோ அதுக்காக தான் நம்ம previous one month two month பிஃபோராக வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போயிட்டுருக்கிறோம். ஸோ இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து தமிழ் பேஸ் பண்ணி ப்ளஸ் வந்து பொது இலக்கணம் பேஸ் பண்ணி நிறையா டெஸ்ட் வந்து நீங்கள் எழுத போகிறீங்க. ஸோ மறக்காமல் உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். நன்றி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜி சொல்ல மறந்துட்டேன். இந்த சைக்காலஜியில் முக்கியமான சில யூனிட் வந்து இருக்குது. மீதி இருக்கக்கூடிய சில யூனிட்டும் முக்கியமானதான். பட் வந்து நமக்கு மேஜராக இருக்கக்கூடிய டாபிக்ஸ் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா யூனிட் நம்பர் ஃபோர், ஓகேங்களா? அடுத்தது unit number five, unit number six, unit number seven. So இதுக்கு உண்டான ரெஃபரன்ஸ் புக்கு வந்து சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், தமிழ்நாடு டீச்சர் எஜுகேஷன் யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லி அவங்களுடைய வெப்சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எம்எட்டுக்கு உண்டான சிலபஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு டீச்சர் எஜுகேஷன் யூனிவர்சிட்டியில் பிஎட்டுக்கு உண்டான சிலபஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த சிலபஸ் வந்து நீங்கள் கம்பல்சரி வந்து என்ன பண்ணாங்க, டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் வந்து எடுத்து வச்சுக்கிங்க. இந்த சிலபஸ் பேஸ் பண்ணி தான் நமக்கு சைக்காலஜி சிலபஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க, ஓகேங்களா? ஸோ நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து எங்கேயுமே தேட தேவை கிடையாது. தமிழ்நாடு டி டீச்சர் எஜுகேஷன் யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய பிஎட்டு எம்எட் சிலபஸ் வந்து கண்டிப்பாக டவுன்லோட் பண்ணிவிட்டு ஜெராக்ஸ் எடுத்துக்கணும். இந்த தமிழ்நாடு டீச்சர் எஜுகேஷன் யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய சிலபஸ் பேஸ் பண்ணி தான் நமக்கு வந்து பிஜிடிஆர்பிக்கு உண்டான சைக்காலஜி சிலபஸ் வந்து கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ இந்த சிலபஸ் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து பார்க்கணும். ஏன்னா கேட்டிங்கன்னா இதில் இருக்கக்கூடிய கண்டென்ட் தான் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இப்போ டிஸ்பிளேல வந்து பார்ப்பீங்க பாருங்கள், educational psychology and human growth and development, இது வந்து பார்த்தீங்கன்னா பிஎட்டில் இருக்கக்கூடிய சிலபஸ். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மெமரி அட்டென்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய செகண்ட் யூனிட். தேர்ட் யூனிட் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா motivation and learning. So motivation and learning வந்து நம்ம எங்கே படிக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சைக்காலஜி சிலபஸில் இங்கே பாருங்கள் கொடுத்துருப்பாங்க, லேர்னிங் ப்ராசஸ், ஓகேங்களா? இதுதான் முக்கியமானது. அதே மாதிரி மோட்டிவேஷன் எங்கே கொடுத்துருக்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து யூனிட் சிக்ஸில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுதான் வந்து நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய சிலபஸ் மெத்தேடு. இந்த டாபிக்ஸ் ரிலேட்டடாக வந்து எங்கெங்கே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெஃபரன்ஸ் புக்கு கொடுத்துருக்குறாங்கன்னா இங்கேயே கொடுத்துருப்பாங்க.
டெக்ஸ்ட் புக்கு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சப்ளிமெண்ட்ரி ரீடிங் புக்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த புக்ஸுங்கிறது நிறையா புக்ஸ் வந்து இதில் இருக்கும். பட் இத்தனை புக்ஸ் வந்து நம்ம வாங்கி படிக்க முடியுமா அப்படிங்கிறது டவுட்டு தான். இப்போ வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்கள், S K Mangal advance education psychology, இது வந்து முக்கியமான ஒரு புக்கு. நிறைய பேர்த்துக்கு தெரியக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, எஸ்கே மங்கலில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நிறையா புக்ஸ் வந்துருக்கு. அதில் வந்து மிக மிக முக்கியமானது அட்வான்ஸ் எஜுகேஷன் சைக்காலஜி ஒன்று. ஓகேங்களா? அதேமாதிரி எஸ்கே மங்கலில் வந்து பார்த்தீங்கன்னா எசென்சியல் எசென்சியல் எஜுகேஷன் சைக்காலஜின்னு சொல்லி ஒரு புக்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுவும் வந்து எஸ்கே மங்கலில் வரக்கூடியதான், அவர் தான் எழுதியிருப்பார். Essential education essential education psychology books ஒன்று. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் சைக்காலஜி அப்படின்னு சொல்லி எஸ்கே மங்கல் வந்து எழுதியிருப்பார். ஸோ இந்த மூணு புக்குங்கிறது முக்கியமான புக்ஸு தான், கண்டிப்பாக நம்ம வாங்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த அட்வான்ஸ் எஜுகேஷன் சைக்காலஜியில் சில டாபிக்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க, சில டாபிக்ஸ் வந்து இருக்காது. அந்த டாபிக்ஸ்லாம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா essential education psychology by S K Mangal புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இந்த ஜென்ரல் எஜுகேஷன் சைக்காலஜி படிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், நல்லா புரிஞ்சு படிக்கலாம். ஓகேங்களா? அந்த அளவுக்கு கொஞ்சம் நிறைய டாபிக்ஸ் நிறைய கண்டென்ட்டோட இந்த ஜென்ரல் எஜுகேஷன் சைக்காலஜி வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ எஸ்கே மங்கலில் கம்பல்சரி நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒன்று அட்வான்ஸ் எஜுகேஷன் சைக்காலஜி புக்ஸ் வந்து வாங்குங்க. அப்படி இல்லை அப்படின்னா எசென்சியல் எஜுகேஷன் சைக்காலஜி புக்ஸ் வந்து வாங்க. இந்த ரெண்டில் ஏதோ ஒரு புக்கு வந்து நீங்கள் வாங்கிக்கிங்க. ஓகேங்களா? ஆனால் கம்பல்சரி நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இந்த ஜென்ரல் எஜுகேஷன் சைக்காலஜி புக்ஸுங்கிறது கம்பல்சரி நம்ம வாங்கணும். ஸோ இந்த புக்ஸு வாங்கினாவே மேஜராக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய அந்த major topics moting motivation, personality assessment, personality characters, பர்சனாலிட்டியோடைய டாபிக்ஸ்லாம் வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா intelligence, creativity, learning process, human and development growth இதெல்லாம் வந்து கம்பல்சரி நமக்கு கிடைச்சிரும். ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் ட்ரை பண்ணி இந்த மூணு புக்ஸ் வந்து வாங்குற மாதிரி பாருங்கள். ஏன்னா ஒவ்வொரு புக்ஸ்லேயும் ஒவ்வொரு டாபிக்ஸ் வந்து இருக்கும், ஒவ்வொரு டாபிக்ஸ் வந்து இல்லாமல் தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்காக அந்த மூணு புக்ஸும் வந்து கம்பல்சரி நம்ம கையில் இருக்கிறது பெட்டராக இருக்கும். அதே மாதிரி மிக முக்கியமான புக்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒரு புக்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க, இதுதான் முக்கியமானது. இவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஜேஎஸ் அகர்வால் அப்படின்னு சொல்லக்கூடிய புக்ஸ் இருக்கு இல்லையா, இவரும் வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜிக்கு வந்து எசென்சியல் எஜுகேஷன் சைக்காலஜி மாதிரி ஒரு புக்ஸ் வந்து எழுதியிருப்பார். ஸோ இந்த புக்ஸுங்கிறது ஒரு முக்கியமான புக்ஸு தான். ஏன்னா இந்த புக்ஸ்லேருந்து நிறைய டைம்ஸ் வந்து கொஷின்ஸ் வந்து ரிப்பீட்டடாக கேட்டுட்டு இருக்கிறாங்க. அகர்வால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜேஎஸ் அகர்வால்னு சொல்லக்கூடிய புக்ஸுங்கிறது நமக்கு முக்கியமான ஒரு புக்ஸு. இந்த புக்ஸுங்கிறது எஜுகேஷன் ஓரியன்டாக கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதுவும் ட்ரை பண்ணி வாங்குற மாதிரி பார்க்கணும். இப்போயே வந்து பார்த்தீங்கன்னா நான் நாலு புக்ஸ் வந்து சொல்லியிருக்கிறேன். ஸோ இந்த நாலு புக்ஸ் எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நாலு புக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி நான் ரீட் அவுட் பண்ணி பார்த்துருக்குறேன். ஸோ ஒவ்வொரு புக்குங்கிறது நமக்கு வந்து முக்கியமான ஒரு புக்கு தான். ஓகேங்களா? சப்போஸ் இந்த நாலு புக்கு என்னால் வாங்க முடியல சார் அப்படிங்கிறவங்க தயவு செஞ்சு இந்த ரெண்டு புக்ஸுனாச்சும் வாங்கிக்கிங்க. எசென்சியல் எஜுகேஷன் சைக்காலஜி ஒன்று, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஜு ஜென்ரல் எஜுகேஷன் சைக்காலஜி. ஸோ இந்த ரெண்டு புக்ஸுனாச்சும் நம்ம கம்பல்சரி கையில் இருக்கிற மாதிரி பார்த்துங்க. ப்ளஸ் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பேப்பர் வந்து கண்டிப்பாக நீங்கள் அனலைஸ் பண்ணி படித்தா மட்டும்தான் எந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்டாலும் நம்மளால் எழுத முடியும். ஓகேங்களா? ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.